ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய அஜெண்டாவை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றதுல எல்லா வகையிலையும் முயற்சிக்கிறாங்க. அதுல மக்களும் வந்து ஓரளவுக்கு இணங்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு இதை நம்மளால பார்க்க முடியுது. இது எது அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க? இந்த முயற்சி வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவ்வளவு தூரம் போனாலும் ஒரு ஒரு கட்டத்துல நின்றும்னு நினைக்கிறீங்களா?
பெரும்பான்மை மக்கள் எல்லாருமே ரொம்ப செக்குலரிஸ்டாக தான் இருக்காங்க. நீங்கள் வந்து சாதாரணப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப அவங்களுடைய அனுபவ ரீதியாக இருக்கவங்க. அவங்க போயிட்டு இப்போ இந்த கோயிலுக்கு வந்துட்டு ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க, காவடி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பாய் வந்துட்டு வாட்டர் பாட்டில் கொடுக்குறாரு, மோர் கொடுக்குறாரு, வாங்கி குடிச்சு தான் போகிறாங்க. அவங்களுக்கு அது எந்த மாதிரி டிஃப்ரென்சியேஷன்ஸ்லாம் இல்லை. சி என்னன்னா இப்போ இந்த இவங்க பேசக்கூடிய இந்த பெருமிதம் இதெல்லாம் எப்படின்னா இப்படி டிவியில் பார்க்கும்போது பேசுவோம், இப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் ஒரு ரோட்டில் வந்து ஒரு அம்மா அடிபட்டு கிடக்குறாங்கன்னு வைங்களேன், யாரோ ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாங்க, ஒரு ஆக்சிடென்ட், எல்லாரும் போய் பார்ப்பாங்க. யாரும் அப்போ ஜாதி மதம்லாம் போய் பார்க்க போகிறது கிடையாது. என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க தானே. அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் தானே இருக்குது. அப்போ அந்த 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 பொறுப்பேற்க தன்மை இல்லை. நேரடியாக தீர்வை நோக்கி நகர்வதற்கான செயல். இப்போ வந்துட்டு ராணுவ தலைப்பாடு கூப்பிட்டு பேசுறாரு, அவரை கூப்பிட்டு பேசுறாரு அப்படின்னா என்ன பண்ண போறாங்க? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் இமீடியட்டாக ஒரு வாரை வந்து எஸ்கலேட் பண்ண முடியாது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, மீடியாவுக்கு வந்து ஒரு பிம்பத்தை காட்டுறாங்க. பாரு, முப்படைங்களும் தளபதிக்கு ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க, பெரிய ஒரு மினிஸ்டர் கான்ஃபரன்ஸ் நடக்குது, அப்படி பண்ண போகிறாங்க, இப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு ஹைப்பில் உங்களை வச்சிருக்கிறது. பாரு, நாங்கள் இன்னைக்கு கூட நான் நாளைக்கு தாக்குதல் நடத்திடுவோம், பிளேன்ஸை கொண்டு வந்து இறக்கிட்டோம், மிசைல்ஸ் ரெடியாக இருக்குது, அப்படி இப்படி இந்த செய்திகள் தொடர்ச்சியாக வருமே ஒழிய போருக்கு அவங்க போகவே போகிறது கிடையாது. அவங்களுக்கு தெரியும் இதை வந்து இந்த போர் அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா அது மிகப்பெரிய தலைவலிகள் தான் போய் முடியும்ட்டு. அதுக்கு ரெண்டு நாடுகளுமே இது ரெடி ஆகலை. இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அந்த கான்ஃப்ளிக்ட் அந்த கான்ஃப்ளிக்ட்னு சரி, இந்த கான்ஃப்ளிக்ட் சரி, ரெண்டுமே வந்துட்டு கலோனியல் பிரிட்டிஷ் பீரியடினுடைய ஏற்பட்ட ஒரு விளைவுகள் தான். அவங்க உலகத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய பேரிடர் அப்படின்னா இந்த ரெண்டு தான் சொல்லலாம். ரெண்டுமே பிரிட்டிஷ் கால காலனி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு தான். இன்றளவுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. இன்றளவுக்கும் பல்வேறு விதமான தீவிரவாத செயல்பாடுகளுக்கு அடிப்படையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ஆயுதம் கொண்டு இதற்கான தீர்வு காண முடியாது. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதெல்லாம் தெரிஞ்சமான ஒரு விஷயம் தான். அப்போ இதை வந்து பேச்சுவார்த்தை மூலமாக இதை எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் மற்றும் பூவுலகின் நண்பர்களை சேர்ந்த திரு வெற்றி செல்வன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் நடக்குதோ இல்லை ஒரு Chennai Indians Mumbai India Chennai super கிங்ஸாக இருக்கட்டும், மும்பை இந்தியன்ஸ்க்கும் வந்து ஒரு மேட்ச் நடக்குதுன்னா ஒரு மேட்ச் நீங்கள் தோத்துட்டீங்கன்னா அடுத்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சே ஆகணும், எப்படியாவது அவங்கள தோக்கடிக்கணும், அப்படி ஒரு அந்த கான்வர்சேஷன் வந்து இப்போ அப்படியே வந்து ஒரு போருக்கு வைக்கிற மாதிரி அதை அந்த அந்த மாதிரி தான் இப்போ போரையுமே வந்து மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோன்னு ஒரு அப ஒரு பயம் வந்து ஏற்படுது. ஏன்னா இப்போ வந்து இந்த ஒரு தாக்குதலானது நடைபெற்றிருக்கு, திருப்பி ஒரு ரிவெஞ்ச் வேணும், we want revenge அப்படின்ற அந்த சோஷியல் மீடியா ஹேஷ்டேக்ஸை நம்மளால நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. இந்த மனநிலை மக்கள் மத்தியில இருக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு ஆபத்தானது?
ரொம்ப ஆபத்தானது. சமீபத்தில் யுகால் நொஹா கொராரின்னு சொல்லிட்டு சேப்பியன்ஸ் புக் எழுதினார் இல்லையா, அவருடைய ஒரு இன்டர்வியூ வந்துட்டுருக்கு. அவர் வந்து பேசிக்காக ஒரு ஜூ பிறப்பால் அவர் வந்து யூத இனத்தை சார்ந்தவர். ஆனால் ரொம்ப ஒரு ப்ரோக்ரஸான சில விஷயங்கள் வந்து அவர் பேசிகிட்டு இருக்கார். அப்போ அவர்கிட்ட வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையை பற்றி கேட்குறாங்க. இந்த பிளா இந்த பிரச்சனைக்கு நீங்கள் என்ன தீர்வு சொல்வீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ அவர் சொன்னார், அந்த அந்த பகுதி இருக்குங்களா, இஸ்ரேல் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப செழிப்பான ஒரு ஃபெர்டைலான இடம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப அழுக்கான ஒரு ரொம்ப குப்பையாக இருக்கக்கூடிய ஒரு நிலம். அவர் சொன்ன வார்த்தைகள் தான்.
இஸ்ரேலா சார்? ஓகே, ஓகே.
இஸ்ரேலை சொல்கிறார், இஸ்ரேல் சொல்கிறார், ஜெருசலம் இதெல்லாம் இருக்கக்கூடிய இஸ்ரேலை சொல்கிறார்.
ம்.
நீங்கள் ஜெருசலம் வந்துட்டு அதனோட வரலாறு பார்த்தீங்கன்னா மூணு மதத்துக்கு முக்கியமான இடம்.
ஆமா, இஸ்லாமிய கிறிஸ்டியன்ஸ்.
இஸ்லாமுக்கும் சரி, யூதர்களுக்கும் சரி, கிறிஸ்தவர்களுக்கும் மூணு இருக்கும். ஆனால் இது ரொம்ப கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமாக அங்கே வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஆயிரம் வருஷமாக தொடர்ச்சியாக அந்த இடத்துல போர் இருந்த ஒரு பூமி அது வந்துட்டு. அது சிலுவை போர்லேருந்து இருக்கக்கூடியது. மூன்று மதம் சார்ந்தவர்களும் தொடர்ச்சியாக அடித்து கொண்டே வருகிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் செத்துருக்காங்க. History for thousands of years இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. அவர் சொன்னது ரொம்ப ரீசன் சிம்பிள் தான். இந்த மூன்று இனத்தவர்களும் இங்கே எதுக்கு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா மித்தாலஜி தான்.
ம்.
மூணு பேருமே மூணு விதமான கதையை நம்புகிறாங்க. அவர் சொன்னது மூணு பேருமே மூணு விதமான கதை. நீங்கள் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து யூதர்களுக்கும் காமனாக இருக்கும், கிறிஸ்தவர்களுக்கும் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் வந்து காமனாக இருக்கும், இஸ்லாமியருக்கும் மூணு பேருக்கும் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் காமன் தான். ஆதாம் அண்ட் ஏவாள் மூணு பேருக்குமே காமனானதான்.
ஆமா.
இந்த இந்த கதையாடலாம் நம்புறாங்க. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு இறை தூதர்களில் தான் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், முக முகமதை ஏற்றுக்கொண்டவர்கள், முக ஏற்றுக்கொள்ளாத இந்த தான் இந்த தான் வேறுபாடு இருக்குது. அது வரைக்குமே என்டையர் ஹிஸ்ட்ரியுமே ஒன்று தான். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையாடல் இருக்குங்களா, அதில் வந்து மாறுபடுறாங்க. இந்த மித்தாலஜியின் அடிப்படையில் இவர்கள் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரேஷனலாக இதை வந்து உட்கார்ந்து பார்த்து நீங்கள் சிந்திச்சு பேசுனீங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அங்கே எல்லா மக்களும் வாழ்வதற்கான இடம் இருக்குது, ஈஸியாக அது பங்கிட்டுக் கொள்ளலாம். ஆனால் இவர்கள் நம்புகின்ற இந்த கதையாடல் இருக்குங்களா, இதுதான் பிரச்சனை. அப்போ செயற்கையாக மித்தாலஜிக்கலாக இவங்க ஒரு விஷயத்தை நம்புறாங்க, அதன் அடிப்படையிலேருந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு. அதே தான் இங்கேயும் நடக்குது.
ம்.
நம்ம கிட்டேயுமே என்ன இருக்குன்னா பேசிக்காக மதம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை நாம சில விஷயங்களை நம்புகிறோம்.
ம்.
அது அதில் வந்து என்ன நம்புறோம்னா ஏன் மதம் பெருசு உன் மதம் சிறுசுன்னு நம்ம நம்புகிறோம்.
ம்.
மதத்துக்குள்ளாக அது கடவுளுக்குள் கடவுளுக்குள்ளாக ஏன் கடவுள் தான் பெருசு உன் கடவுள் பெருசு இல்லைங்கிறது தான்.
ம்.
கடவுளை உணர முடியும், நீங்கள் வந்து பார்க்க முடியாது அப்படின்னு பகுத்தறிவிட்ட சொல்லுவாங்க. நாம் எதாவது கேட்டால் கடவுளை காட்ட முடியுமா, இல்லை அதெல்லாம் உணர்ந்தால் தான் உணரதான் முடியும் அப்படின்னா. உணரக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா கடவுளை உணர்கின்ற போது அது ஏன் அவர்கள் ஹிந்து கடவுளாக தான் உணர்றாங்க, ஏன் அந்த அந்த கடவுளை உணர மாட்டேங்கிறாங்க? பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? பேசிக்காக இந்த பிரச்சனை தான் வருது.
ம்.
அப்போ வந்து ஒரு ஆன்மீகத்தன்மையோடு இதை நீங்கள் அணுகிறீங்க அப்படின்னா
யாருடைய கடவுள் உண்மை அப்படின்ற அந்த ஒரு இதுல நோக்கி போயிடுறாங்கன்ற.
அதுதான் சொல்கிறேன். பேசிக்காக இவங்களோட பிரச்சனை என்னென்னா இவங்க ஒரு ஒரு வேல்யூஸ் அண்ட் மித்தாலஜிக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க, ஒரு கதையாடல் இருக்காங்க. இவங்க கிட்ட கடத்தப்படுற விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த வெற்றி எங்கே இருக்குன்னா அவங்க ஒரு கதையாடலை கடத்துறாங்க.
ம்.
கதையாடல் நான் சொல்றது மித்தாலஜி, ரொம்ப மித்தா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக அவங்க ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க மூளை வந்து அதுக்கேற்ற மாதிரி செலவு செய்யப்பட்டிருக்கு, அதான் உள்வாங்குறாங்க.
ம்.
வேற எந்த விஷயத்தையும் நீங்கள் அவங்க உள்வாங்க தயாராகல. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸினோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. அதனால தான் அவங்க எல்லாத்துலேயும் அதை பொருத்தி பார்க்குறாங்க. சி ஒரு விளையாட்டு கிரிக்கெட்டுங்கிறது ஒரு சாதாரண ஒரு கேம் தானே. அதில் எக்ஸ்ஆர் ஒய் நிச்சயமாக தோக்க தான் ஜெயிக்கணும், இன்னொரு ஜெயிக்க தான் செய்யணும். நீங்கள் அந்த ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு ஏன் வரல? நீங்கள் வந்து ஒரு வெறி கொண்ட ரசிகராக இருக்கலாம், ஜெயிக்கிற வரைக்கும் உங்கள் கட்சிக்கு உங்களோட இதுக்காக அணிக்காக நீங்கள் கோஷம் போடலாம் அப்படின்னா.
ம். ம்.
ஆனால் ஒரு நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் இதே வந்து நான் எனக்கு நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இங்கே நடக்கும்போது சென்னை சேப்பாக்கம் கிரவுண்டில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜெயிக்கிறாங்க.
அது வரைக்கும் ரொம்ப உற்சாகமாக இந்தியாவுக்கு இது பண்ணிட்டு இருந்த, கிளப்பிட்டு இருந்த கம்ப்ளீட்டாக சைலண்ட் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வீரர்களுக்காக கைத்தட்டினாங்க. அது சென்னையில் நடந்துச்சு.
ம்.
அந்த என்டையர் கிரவுண்டை வந்து அவங்க சுற்றி வந்தாங்க. வேற எந்த ஸ்டேடியத்திலும் இது நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் தான் இது வந்து சாத்தியமான விஷயமா இருந்துச்சு. அந்த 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 நிகழ்வு, அது மேட்ச் முடிகிற வரைக்கும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த என்டையர் க்ரௌட், சரி பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
அந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள தானே, அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை நாம் ஏற்றுக்கொள்ள தானே.
அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு கை தட்டினாங்க.
ம்.
அதுதான் ஒரு சரியானதாக இருக்கும். அப்போ விளையாட்டை நீங்கள் விளையாட்டாக தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போ நம்ம என்னன்னா இப்போ எல்லாத்தையும் தாண்டி நம்ம அல்டிமேட்லி நம்ம எல்லாம் மனித இனம் சார்ந்தவர்களுக்கு தானே. அப்போ எல்லாம் மனிதர்களாக தானே இருக்கணும். அப்போ இந்த மனிதர்களுக்குள் நமக்காக வந்து ஒரு சோஷியல் அண்ட்ரஸ்னஸ் இருக்கிறதுனால நாம் நாடுங்கிற அமைப்பு உருவாக்கியிருக்கோம். இந்த நாடு, சட்டங்கள், திட்டங்கள், இந்த பவுண்டரிஸ், இந்த மிலிட்ரி, ஸ்டேட், இதெல்லாம் ஏன்னா ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும், ஒரு அமைதி நிலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான். இந்த நிலைகளே நம்மளை வந்துட்டு மேலும் நம்மளை வந்து அழிக்கின்ற ஒரு வேலையை செய்யக்கூடாது.
இப்போ நேஷனலிசம், ஒரு தேசப்பற்று அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதிகரிக்கும் பொழுது ஹியூமானிட்டி எங்கேயோ கொஞ்சம் கம்மியாகுதோ, ஒரு ஒரு சக மனுஷனா ச மனுஷனா பார்க்கணும் அப்படின்றத தாண்டி வேற ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல வந்து இப்போ ப்ரைடு நோக்கி போறதுனால அது வந்து ஹியூமானிட்டி எங்கேயோ வந்து குறையுதோ அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கும் வந்திருக்கு. அதை எப்படி பொருத்தி பார்க்கறது சார்? நேஷனலிசம் வர்சஸ் ஹியூமானிட்டின்ற மாதிரியான ஒரு மாறுபடக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. அந்த சூழல்ல தான் இதுவும் நம்புறீங்களா, இல்லை இது அந்த மாதிரி அந்த அளவுக்கு மோசமா இன்னும் இல்லைன்னு நம்புறீங்களா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது ஆக்சுவலாக இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கூட வந்துட்டு, அதாவது என்னென்னா ஹியூமனிட்டி தான் ஃபஸ்ட், மானுடம் என்பது தான் எல்லா இதுக்கும் அடிப்படையான ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த மானுடம் அப்படிங்கிறது என்னுடைய மானுட உரிமை அப்படிங்கிறது இல்லையா, அது நேஷ்னாலிட்டி பேரில் ஒடுக்கின்ற போது நான் ஒன்று சேர்வதுக்கு நேஷ்னாலிட்டி தேவைப்படுது. நம்ம ஈழத்தில் அதுதான் பிரச்சனை இல்லைங்களா?
ம்.
அப்போ ஒரு இடத்துல நேஷ்னாலிட்டி அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுகிறது, நம்ம ஒருங்கிணைந்து நம்மளோட உரிமையை இப்போ வென்றெடுப்பதற்காக. அதை ஐக்கிய நாடுகள் சபை வந்துட்டு அனுமதிக்கிறாங்க. கல்ச்சுரல் ரைட் அப்படிங்கிறது, லிங்குஸ்டிக் ரைட் அப்படிங்கிறது இருக்குது, எக்ஸிஸ்டன்ட் ரைட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. இது மனித உரிமை சார்ந்து இருக்கக்கூடிய பிரகடனத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது எல்லாத்துக்குமே காமனான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த இடத்துல நேஷ்னாலிட்டி அப்படிங்கிறது வரும்போது மானுடமா அப்படின்னு மானுட இப்போ நலன் சார்ந்திருக்கக்கூடிய விஷயமா நேஷ்னாலிட்டி வரும்போது நமக்கு மானுடம் தான் இருக்கும், அதில் குறுக்கால இந்த நேஷ்னாலிட்டி அப்படிங்கிறது எந்த இதுக்கு முரண்பட்டதாக ஒரு இடத்துல இருக்கக்கூடாது.
ம்.
இந்த நேஷ்னாலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ தேவைப்படுதுன்னா உங்களை டிஃபெண்ட் பண்ணிக்கொள்வது தான், உங்களை பாதுகாத்து கொள்வதற்காக நமக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி தேவை அப்படின்ற போது அந்த இடத்துல தான் வந்து இருக்குது.
ம்.
ஆனால் நமக்கு அந்த நேஷ்னாலிட்டி தேவையில்லை, எல்லாம் மானுடர்களாக ஒன்று சேர வேண்டும் ஒரு நிலை இருக்கு இல்லைங்களா, அதான் அல்டிமேட்டான விஷயம்.
ம்.
அதுதான் வந்து மார்க்சியம் பேசக்கூடியது அல்டிமேட்டான உலக தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள் அப்படிங்கிறதுக்கான அந்த கோஷம் முன்வைக்கப்படுதுல. அதுக்கு பின்னாடி ஐன்ஸ்டீன் அதான் வந்து பேசினார், வேர்ல்டு கவர்மெண்ட் அப்படின்னு பேசினாங்க.
ம்.
செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பின்னாடி உலக அழிவை நோக்கி நம்ம நகரக்கூடாது, அப்போ நம்ம இருக்கிற வேற்றுமையெல்லாம் நீங்கி ஒரு நாடாக உருவாக வேண்டும், அப்போ மானிடமாக ஒன்று சேரணும் அப்படிங்கிறது வேர்ல்டு கவர்மெண்ட்டை பற்றி அப்போல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. அவர் தன்னை அதனால எந்த ஒரு நாட்டுக்கு ஒரு குடிமகனாக இருக்க விரும்பலை.
அவர்கிட்ட ஒரு நம்ம தமிழ்லேயே அந்த யமனை அஞ்சோம் யாருக்கும் குடியல்லோன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இது இருக்கலாம், அந்த ஒரு மரபு நமக்குமே இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா இங்கே வந்து உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் சில எக்ஸ்ட்ரீமாக சொல்லக்கூடிய தேசம் ஒரு கற்பிதம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பேசுகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
நேஷ்னாலிட்டிஸ்ங்கிறது ஒரு ஒரு கற்பிதமான விஷயம் அப்படிங்கிற இருக்குது. இது இது எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் தியரிஸ் தான்.
ம்.
உங்களுக்கு இது எல்லாமே பொலிட்டிக்கல் தியரிஸ் தான். ஆனால் அல்டிமேட்லி நீங்கள் ஹியூமனிட்டி அப்படிங்கிறது தான் மானுடம். அந்த மானுடம் அப்படிங்கிறது எல்லா உயிருக்கும் பிறப்போக்கும் எல்லா உயிருங்கிறது அது அல்டிமேட்டான. அப்போ அதை நோக்கி செல்வதற்கான ஒரு வழிவகை அப்படிங்கிறது அதான் வந்துட்டு கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு ரேஷனலாக ஒரு சொசைட்டியாக இருக்க முடியும்.
ம்.
அப்போ அதை நோக்கி நகர்வதற்கான முன்னெடுப்புகள் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல நேஷ்னாலிட்டி அப்படிங்கிறது இருக்குல்ல, இதை வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேஷ்னாலிட்டி அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதாக இருக்குது. ஏன்னா பல இனக்குழுக்கள் இருக்கக்கூடிய ஒரு தேசமாக இருக்கும். அதனால தான் சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சப்கான்டினென்ட் அப்படிங்கிற அந்த யூனியன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு கனவு இருக்கு இல்லையா, இந்தியா as a dream அப்படிங்கிறதான நமக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வைக்க முன்பட்டது. அந்த அப்போ அந்த ட்ரீமை வந்து நாம் பாதுகாக்கணும் அப்படின்னு இருக்குன்னா இந்த நாட்டில் உள்ளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசிய இனக்குழுக்களுக்குமான உரிமைகள் பாதுகாக்கப்படும். அப்படியான ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரோட ஸ்டேட் அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ அந்த உரிமை எல்லாருக்கும் வழங்கப்படணும். அப்போ இதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிள் நேஷனல் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது வேணும். அந்த சிங்கிள் நேஷனல் ஐடென்டிட்டி அப்படிங்கிறது அவர்கள் சொல்லக்கூடிய ஹிந்துத்துவானுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து நைஸ் ஸ்டேட்டாக இருக்கக்கூடியதான் அவங்க வந்து பேசுகிறாங்க. அப்போ அந்த ஐடென்டிட்டி தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க.
இப்போ அவங்க முயற்சி வந்து நிறைய இடங்கள்ல முன்வைக்கிறாங்க சார். இப்போ ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், இல்ல எல்லா விதங்கள்லயுமே வந்து ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய அஜெண்டாவை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றதுல எல்லா வகையிலையும் முயற்சிக்கிறாங்க. அதுல மக்களும் வந்து ஓரளவுக்கு இணங்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற ஒரு இதை நம்மளால பார்க்க முடியுது. இது எது அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க? இந்த முயற்சி வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த அது அந்த வெற்றி பெறதுக்கான சாத்தியங்கள் வந்து போய் எல்-, நின்-, எவ்வளவு தூரம் போனாலும் ஒரு வ-, ஒரு கட்டத்துல நின்றும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பெரும்பான்மையான மக்கள்லாம் வந்துட்டு அப்படிலாம் பண்ணல. பெரும்பான்மை மக்கள் எல்லாருமே ரொம்ப செக்குலரிஸ்டாக தான் இருக்காங்க. நீங்கள் வந்து சாதாரணப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப அவங்களுடைய அனுபவ ரீதியாக இருக்கவங்க. அவங்க போயிட்டு இப்போ இந்த கோயிலுக்கு வந்துட்டு ஊர்வலம் போயிட்டு இருக்காங்க, காவடி தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, ஒரு பாய் வந்துட்டு வாட்டர் பாட்டில் கொடுக்குறாரு, மோர் கொடுக்குறாரு, வாங்கி குடிச்சு தான் போகிறாங்க. அவங்களுக்கு அது எந்த மாதிரி டிஃப்ரென்சியேஷன்ஸ்லாம் இல்லை. சி என்னன்னா இப்போ இந்த இவங்க பேசக்கூடிய இந்த பெருமிதம் இதெல்லாம் எப்படின்னா இப்படி டிவியில் பார்க்கும்போது பேசுவோம், இப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் ஒரு ரோட்டில் வந்து ஒரு அம்மா அடிபட்டு கிடக்குறாங்கன்னு வைங்களேன், யாரோ ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாங்க, ஒரு ஆக்சிடென்ட், எல்லாரும் போய் பார்ப்பாங்க. யார் அப்போ ஜாதி மதம்லாம் போய் பார்க்க போகிறது கிடையாது. அதுதான் பேசிக் ஹியூமனிட்டிஸ். பேசிக்காக வந்து ஹியூமன் கைண்டுன்னு ஒரு புக் ஒன்று ஒன்று பெருசு.
ம்.
அதில் வந்து சொன்னால் பேசிக்காக all human beings are decent அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். சைக்காலஜிக்கலி நாம் அப்படி தான் பழக்கப்படுத்திருக்கோம். நல்ல நம்மளுடைய பிஹேவியர் சென்ஸ் அப்படிங்கிறதா இருக்குது. நமக்கு முன்னாடி ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறார் அப்படின்னா உதவணும் அப்படின்னு தான் நினைப்போம்.
ம்.
வேலை இருக்குது அப்படி இருக்குன்னு நீங்கள் யோசித்தாலும் கூட உதவணும் அப்படிங்கிற மனப்பான்மை தான் ஃபஸ்ட்டு வரணும். அவன் என்ன ஆள், அவன் என்ன தொப்பி போட்டிருக்கான், அவன் என்ன மத குறி இருக்காரு, இவரை அப்படின்னு நினைக்கிறதுங்களும் கிடையாது.
ம்.
இந்த இந்த இவ்வளோ வெறி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான பேர். அப்போ மெஜாரிட்டியான பீப்புள் இப்படி தான் இருக்காங்க. இந்த மெஜாரிட்டியான பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உணர்ச்சி தூண்டப்பட்ட ஒரு நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாஸ் சைக்காலஜி மூலம் இப்படி இருப்பாங்க, ஆசிலேஷனில் தான் இருப்பாங்க. அந்த இன்னொரு நிகழ்வு நடக்கும்போது அவங்க இப்படி மாறுவாங்க.
ஓகே.
அப்போ அதனால வந்து அதன் மூலமாக என்டையர் கண்ட்ரியே இப்போ வந்து அவங்களோட இதாகிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
மதம் மதம் சார்ந்து இருக்கக்கூடிய பண்டிகைகள் கொண்டாடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கைகள் இதெல்லாமே இருக்கட்டும். ஆனால் வெறுப்புணர்வுன்னு வரும்போது என்ன நீ பேசுகிற அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதில் ஒரு நியாய உணர்வோடு இருப்பாங்க.
அப்போ இந்த தாக்குதலை வந்து நம்ம எப்படி அணுகிறது சார்? ஏன்னா இங்கேயும் ஒரு மனிதன் தான் இன்னொரு மனிதனை வந்து ஒரு சுற்றுலா தலத்துக்கு ஒரு சுற்றுலா பயணியாக வந்தவனை வந்து சுட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த ஒரு விஷயம்ன்றது உள்நாட்டு விவகாரத்தினால ஆச்சுன்னு சொல்லி பல பேர், இன்னும் சிலர் பாகிஸ்தானிகள் தான் வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்கன்றது இன்னொரு கருத்து. இந்த ஒரு தாக்குதல், இந்த தாக்குதலை பண்ணவங்களுடைய மனநிலை, இந்த தாக்குதலுக்கு சொல்லக்கூடிய காரணங்கள், இதை பத்தி சொல்லுங்க.
நீங்கள் பொலிட்டிக்கல் சார்ந்திருக்கக்கூடிய டிஸ்கஷனை முன்னெடுக்காமல், பேச்சுவார்த்தை டிபேட்டை முன்னெடுக்காமல் இதுக்கான தீர்வை நோக்கி நகர முடியாது.
ம்.
நேற்றைய ஹிந்துவில் வந்து கூட ஒரு முன்னாள் ரா அதிகாரியினுடைய ஒரு பேட்டி வந்துச்சு. அதில் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நீங்கள் வார் வந்து இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது, போர் வந்து இதுக்கு ஒரு தீர்வாக நிச்சயமாக இருக்கவே முடியாது, பேச்சுவார்த்தை மூலமாக தான் இந்த விஷயங்கள் தீர்க்கப்படும்.
ம்.
அப்போ இரண்டு நாடுகளுக்கும் இடையமான பேச்சுவார்த்தையை எப்படி வளர்த்திருப்பது அப்படின்னு என்ன பிரச்சனைன்னா, உங்களுக்கு பிஜேபி ரெண்டாயிரத்தி நாலில் பொறுப்பேற்று மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் பொறுப்பேற்று அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பதவியேற்பு விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சார்க் நாடுகள் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா பிரைம் மினிஸ்டருமே வந்திருந்தாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தானை தவிர மற்ற எல்லாருமே வந்திருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன், பாகிஸ்தான். ஆனால் அதற்கு பின்பாக சார்க் அப்படிங்கிற அந்த கூட்டமைப்பு சார்ந்த நடவடிக்கை மேற்கொள்ளலை.
ஓகே.
அவர் பொறுப்பேற்கப்படும் போது அண்டை நாடுகள் எல்லா பேரும் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அண்டை நாடுகளோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த சார்க் கூட்டமைப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த ஏழு நாடுகளோட கூட்டமைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்டுங்கிறது முக்கியமான விஷயம்.
ம்.
இதெல்லாம் தான் நம்மளை இன்டர்நேஷ்னல் பாலிசியாக இருந்துச்சு. அப்போ இந்த இன்டர்நேஷ்னல் பாலிசியாக இருக்கும்போது பை டிபேட் மூலமாக இரண்டு நாடுகளுக்கு இடையான பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கிற அந்த பேச்சுவார்த்தை ரீதியாக நம்ம செய்யணும் ஒரு ஒரு இடத்துல. அதே நேரத்தில் நம்மளுடைய பொலிட்டிக்கல் அண்ட் மிலிட்ரி ஸ்ட்ரென்த் மூலமாக நீங்கள் எப்படி பாதுகாக்கணும். இப்போ இங்கே நடந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீட்லி இன்டெலெக்சுவல் ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். இது வந்துட்டு உளவுத்துறையினோட மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியர், ஹோம் மினிஸ்ட்ரியோட ஃபெயிலியர். அந்த இதை அக்செப்ட் பண்ண அவங்க அக்செப்ட் பண்ணிக்க விரும்பலை.
ம்.
நீங்கள் வந்துட்டு அவங்க வந்து ஒரு பொல்வா ஒரு இந்த தாக்குதலுக்கெல்லாம் வந்து உரி தாக்குதலுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு அந்த இதை வெற்றியை வந்து ஓன் பண்ணுறார். அப்போ இந்த இடத்துல ஒரு நிகழ்வு நடக்கும் போது இதுக்கும் வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் தானே வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஆனால் இதுக்கு பொறுப்பேற்றுக்க விரும்பல, ஹோம் மினிஸ்டருக்கு பொறுப்பேற்றுக்க விரும்பல.
கண்டிப்பா.
வெற்றியை மட்டும்தான் அவங்க பொறுப்பேற்றுக்கிறாங்க, தோல்வி இல்லை. இப்போ நேரடியாக பாகிஸ்தானுடைய காஷ்மீரினுடைய என்டையர் பாதுகாப்பு அது சார்ந்திருக்கும் நடவடிக்கை அப்படிங்கிறது ஒன்றிய அரசாங்கம் தானே பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
என்டையர் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க தானே. அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் தானே இருக்குது. அப்போ அந்த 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 பொறுப்பேற்க தன்மை இல்லை. ஆனால் அதனால தான் சொல்கிறேன், நேரடியாக தீர்வை நோக்கி நகர்வதற்கான செயல். இப்போ வந்துட்டு ராணுவ தலைப்பாடு கூப்பிட்டு பேசாரு, அவரை கூப்பிட்டு பேசாரு அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் இமீடியட்டாக ஒரு வாரை வந்து எஸ்கலேட் பண்ண முடியாது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, மீடியாவுக்கு வந்து ஒரு பிம்பத்தை காட்டுறாங்க. பாரு, முப்படைங்களும் தளபதிக்கு ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க, பெரிய ஒரு மினிஸ்டர் கான்ஃபரன்ஸ் நடக்குது, அப்படி பண்ண போகிறாங்க, இப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு. அப்போ இப்படி தான் உங்களை வந்துட்டு ஒரு ஒரு மோடில் வந்து உங்களை வச்சுக்கிறது இல்லை. அல்டிமேட்லி இதுக்கான நிரந்தர தீர்வு அப்படின்னா இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை மூலமாக தான்.
அவங்களுடைய குறைபாடை வந்து இதன் மூலமா மறைக்க பாக்குறாங்க.
ரெண்டு ஆமாம், அதுதான் வந்து ஒரு ஒரு ஹைப்பில் உங்களை வச்சிருக்கிறது. பாரு, நாங்கள் இன்னைக்கு கூட நான் நாளைக்கு தாக்குதல் நடத்திடுவோம், பிளேன்ஸை கொண்டு வந்து இறக்கிட்டோம், மிசைல்ஸ் ரெடியாக இருக்குது, அப்படி இப்படி இந்த செய்தி தொடர்ச்சியாக வருமே ஒழிய போருக்கு அவங்க போகவே போகிறது கிடையாது.
ம்.
அவங்களுக்கு தெரியும், இதை வந்து இந்த போர் அப்படின்னு ஆரம்பித்தாங்கன்னா அது மிகப்பெரிய தலைவலியில் தான் போய் முடியும்ட்டு. அதுக்கு ரெண்டு நாடுகளுமே இது ரெடி ஆகலை. ஆனால் ஒரு இது பே பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இரண்டு தரப்பு மக்கள்களிடையும் ஒரு சலசலப்பு.
ஆமாம், இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் ரெண்டு பேரும் வந்துட்டு ஆ கத்திக்கிட்டே இருப்பாங்களே, அது மாதிரி தான் கிட்டத்தட்ட அப்படி தான்.
ஓகே
ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடையாக இருக்கக்கூடிய அந்த இது என்னென்னா, போர் வெறியை தூண்டக்கூடிய வசனங்கள் தொடர்ச்சியாக வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்கிற இருக்கிறாங்களே ஒழிய டேரெக்டாக போருக்கு போகிறது அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா அப்படி போனாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் தான் போய் முடியும். ஸோ இதுதான் அப்போ டிப்ளமேட்டிக்காக இதை வந்து எப்படி தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களா. அப்போ அதன் மூலமாக தீர்வு காண்பது என்பதுதான் சரியான விஷயமா இருக்கும். பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண்பது ஏன் அப்படின்னா, நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அந்த கான்ஃப்ளிக்ட் அந்த கான்ஃப்ளிக்ட்னு சரி, இந்த கான்ஃப்ளிக்ட் சரி, ரெண்டுமே வந்துட்டு கலோனியல் பிரிட்டிஷ் பீரியடினுடைய ஏற்பட்ட ஒரு விளைவுக்கு தான். அவங்க உலகத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய பேரிடர் அப்படின்னா இந்த ரெண்டு தான் சொல்லலாம். ரெண்டுமே பிரிட்டிஷ் கால காலனியத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு தான். இன்றளவுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. இன்றளவுக்கும் பல்வேறு விதமான தீவிரவாத செயல்பாடுகளுக்கு அடிப்படையாக இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ஆயுதம் கொண்டு இதற்கான தீர்வு காண முடியாது. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதெல்லாம் தெரிஞ்சமான ஒரு விஷயம் தான். அப்போ இதை வந்து பேச்சுவார்த்தை மூலமாக இதை எப்படி தீர்த்து கொள்வது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்தும் மக்களுடைய மனநிலை, இப்போ நடந்த தாக்குதல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.